Janam Tamil நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். தமிழ் திரையுலகத்திலே தேசியமும் தேசப்பற்றும் எப்படி வெளிப்பட்டது என்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக நடிகர் திலகம் சிவாஜியினுடைய வாழ்க்கையிலே திரைப்படங்களிலே அது எப்படி வெளிப்பட்டது என்று பார்த்து கொண்டிருக்கிறோம். சிவாஜி அவர்கள் 1973 ராஜபாட் ரங்கதுரை என்கின்ற படத்திலே அவர் ஒரு நடிகனாக நடித்தார். அவர் 7 வயதிலிருந்து நடித்து கொண்டிருக்கிறார். அந்த முறையிலே ஒரு நடிகராக, நாடக நடிகராக அவர் அதிலே நடித்து காட்டினார். அற்புதமான ஒரு படம், அற்புதமான பாடல்கள். அதில் ஒரு பாட்டு, பல கோடி உள்ளங்கள் வாழ்கின்ற நாடு, 14 மொழி பேசும் அழகான வீடு, ஒரு லைன் வரும். 14ன்னு பல மொழிகள். இன்றைக்கு 8வது அட்டவணையில் 22 மொழிகள் இருக்கின்றன என்று நினைக்கிறேன். அது படிப்படியாக சில மொழிகளெல்லாம் சேர்த்தார்கள். 14 மொழி பேசும் அழகான வீடுன்னு சொல்லுவார்கள். ரெண்டாவது சரணத்தில் தெய்வங்கள் உண்டென்று நம்பிக்கை கொண்டு சேவைகள் செய்தால் நம் தேசம் பிழைக்கும், நீ பிறர்க்காக வாழ்வது இன்பம் அல்லவா அம்மம்மா, அந்த பாட்டில் வரும். அதாவது தேவர் அவர்களை, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்களை அவர்களை பற்றி சொல்லும் பொழுது தேசியம் தெய்வீகம் இது ரெண்டும் அவருடைய கண்கள்னு சொல்லுவாங்க. இந்த பாட்டிலேயே அப்படி ஒரு அந்த முதல் சரணத்தையும் ரெண்டாவது சரணத்தையும் அப்படி மிக்ஸ் பண்ணி பார்த்தா, பல கோடி உள்ளங்கள் வாழ்கின்ற நாடு, 14 மொழி பேசும் அழகான வீடு. எப்படி வீடை காக்கிற மாதிரி நாம் நாட்டை காக்கணுங்கிறத சொல்லி, தெய்வங்கள் உண்டென்று நம்பிக்கை கொண்டு சேவைகள் செய்தால் நம் தேசம் பிழைக்கும். எப்படி இது தேசியம் வந்து தெய்வீகம் தேசியம் இரண்டும் ஒரே பாடலிலே சிவாஜி அவர்களுடைய நடிப்பிலே சௌந்தரராஜன் அவர்களுடைய குரலிலே வெளிப்படுகிற பொழுது எப்படி இன்றைக்கெல்லாம் மந்திரம் மாதிரி இருக்குது. இந்த பாட்டலை பாடும் பொழுதோ கேட்கும் பொழுது மந்திரத்தை கேட்பது போல் இருக்கிறது. அப்படிப்பட்ட பாடல்களை எல்லாம் தந்தவர் நம்முடைய நடிகர் திலகம் அவர்கள். அதே படத்தில் இன்கிலாப் ஜிந்தாபாத், இந்துஸ்தான் ஜிந்தாபாத் அப்படின்னு சொல்லிட்டு பகத்சிங் அவர்களுடைய வேடத்திலே ஒரு பாடலிலே தோன்றுவார் நடிகர் திலகம். அப்படியே ஒரு உணர்ச்சியினுடைய கொந்தளிப்பின் உச்சம் அந்த பாட்டில் தெரியும். ஏன் அவர் தூக்கிலிடப் போகிறார்கள். ஆனால் சொல்லப்போனால் அவர் தூக்கிலிடப்படுகிற காலத்திலே மிகவும் அமைதியாக இருந்தார் பகத்சிங். ஆனால் இவர் அதை கொந்தளிப்பாக காட்டினார். ஏன் அப்படின்னா, அப்படி காட்டினாதான் பகத்சிங்கினுடைய எல்லையில்லாத அந்த வீரம்லாம் விளங்கும். அவர் கடைசி நேரத்தில் அமைதியாக இருந்தார், புத்தகம் படித்தார். இப்படின்னா அமைதியாக இருந்தால் அது மக்களுக்கு ஒன்றும் விளங்காமல் போய்விடும் என்பதன் காரணமாக அந்த எப்படி அணுக வேண்டும், நம்ம எவ்வளவு இந்த இவருடைய வாழ்க்கையில் இதை பகத்சிங்கை நம்ம முன்னிறுத்த வேண்டும். மக்கள் பாருங்க, அடிமைகளாக நாம் இருக்கும் நாடு நமதென்பதறியோம், அதை நமக்கே உடமையாம் என்பதறியோம். இப்படிலாம் இருக்கக்கூடிய இன்றைக்கும் தான் அது யாரோ பார்த்துக்கிறாங்க, உனக்கு என்னையா வந்தது அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மை இருக்கக்கூடாது. அது ஜனநாயகமே கிடையாது. ஜனநாயகம்னா சண்டை போடணும்னு இல்லை, ஆனால் இது நம்முடைய தெரு, இது நம்முடைய இது, ஒன்று நம்முடையதுன்னு நினைக்கணும். நம்முடையதுன்னு என்ன, எனக்கானதுன்னு இல்லை, இது பொதுவானது. இந்த பொதுங்கிறதே எவ்வளவு ஒரு அற்புதம் பாருங்கள். ஒரு பொது நூலகம் இருக்கிறது, அப்படியே ஒரு அழகாக வச்சிருக்கிறார்கள். அங்கே படிக்க உக்காந்து படிக்கலாம் அப்படின்னா ஒரு புனிதமான இடம் இல்லையா? எல்லாருக்கும் ஒன்று, பாங்கையா படிங்க, அறிவை விருத்தி செய்து கொள்ளுங்க, நாடு நல்லா இருக்கட்டும், நாட்டுக்கு நல்லதை செய்யுங்க, நல்ல பண்புகளை வழங்க சொல்கிற மாதிரியான அந்த பொதுவான தன்மை அதெல்லாம் அங்கே தெரிகிறது. அப்படி இருக்கக்கூடிய அந்த பகத்சிங்கை அவர் எப்படி காட்டினார்? கொந்தளிப்பினுடைய இதுவாக காட்டினார். அப்பொழுதுதான் அது தெரியும்னு காட்டினார். பகத்சிங் எப்படி இருந்தார் அப்படின்னு கேட்டால், அவர் கவலையே படலை. எவ்வளவு 1907 பிறந்தார்னு நினைக்கிறேன். 7 பிறந்து 31 64 வயசுக்குள்ளே அவரை தூக்கில் போட்டாங்க. அவரை தூக்கில் போட்ட பொழுது கூட என்ன கேட்டார்னா, என்ன நான் திரும்பி என்னுடைய தேசத்திற்காக இதே தேசத்தில் பிறக்க வேண்டும், இந்த தேசம் அப்பொழுதும் விடுதலை அடையாமல் இருந்தால் மீண்டும் விடுதலை போரில் இணைய வேண்டும், என் உயிரை கொடுக்க வேண்டும், நீ மன்னிப்பு கேட்டுடு, என்னை வேண்டான்னு சொல்லிவிடு, என்னை காலில் விழுந்துறேன்னு சொல்லிடுன்னா விட்டுருப்பார்கள். ஆனால் பகத்சிங் எப்படி இருந்தார்னா ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தார். அந்த எடுத்துக்காட்டை அவரே பயந்துட்டார் அப்படின்னு காட்டினா எல்லாரும் பணிந்துருவாங்க. அப்படி அவர் செய்யலை. அவர் என்ன, அவர் எதை உணர்ந்திருந்தார் என்றால், பகத்சிங், நான் உயிரை கொடுப்பது, என் உயிர் போகட்டும், என் உயிர் போவதன் காரணமாக இந்த இந்திய பாரதம் கிளர்ந்து எழுந்து சுதந்திரத்தை பெறட்டும், அப்படிப்பட்ட உணர்ச்சியை என் உயிரை கொடுத்து, இந்த உயிரை நான் பெருசாக நினைக்கலை, என்று இருந்தவர்தான் அந்த பகத்சிங். அந்த பகத்சிங்கினுடைய வாழ்க்கையை சும்மா யதார்த்தமாக பார்த்து சித்தரிக்கவில்லை சிவாஜி நடிகர் திலகம், நடிப்பு மேதை சிவாஜி அவர்கள். அந்த பாடலின் வாயிலாக உணர்ச்சிகளின் கொந்தளிப்பாக ஒரு எரிமலையாக நடித்து காட்டினார் சிவாஜி அவர்கள். இப்படி நடித்து காட்டினார் இல்லை. அப்போ நிஜ வாழ்க்கையில் நிறையா பேருக்கு தெரியாத ஒரு சம்பவத்தை இன்றைக்கி நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த பகத்சிங் பிறந்ததே ஒரு பெரிய தேசம். சிவாஜி பிறக்கும் பொழுதே வந்தே மாதரம் கேட்டு பிறந்தார் இல்லையா? அதுபோல் லாகூரில் ஒரு பெரிய தேசபக்த குடும்பத்தில் பிறந்தார் பகத்சிங். வித்யாவதி தேவி அவருடைய அம்மாவினுடைய பெயர். அந்த அம்மாவை என்ன சொல்கிறது? அந்த அம்மாவை உஜ்ஜைன் நினைக்கிறேன், அந்த நகரத்தில், உஜ்ஜைன் நகரத்தில் பகத்சிங்கினுடைய சரித்திரத்தை ஒரு பெரியவர் எழுதினார். இது 1964 இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அம்மாவுக்கு அப்போது 60எல்லாம் தாண்டி இருக்கும் வயசு. அப்போது அந்த அம்மா 60 என்ன 70 இருக்கும். அந்த காலகட்டத்தில் இந்த உஜ்ஜைனில் ஒரு புத்தகத்தை பகத்சிங்கை பற்றி இந்தியில் புத்தகம் எழுதியிருந்தாங்க. எழுதி ஒரு பெரிய தேர் எடுத்துன்னு வந்து அந்த தாயை அந்த தேரிலே வைத்து பகத்சிங்கினுடைய தாயா நீங்கள் என்று சொல்லி எல்லோரும் வணங்கினார்கள். அந்த தேரில் போட்ட அந்த மாலைகள், அந்த புஷ்பங்கள், அது எல்லாம் எடுத்து அவரவர்கள் இது தேச பக்தியினுடைய ஒரு தேச பெரிய வீரனுடைய ஒரு தியாக வீரனுடைய தாய் அவர்கள் நின்ற இந்த தேர், அதிலிருந்து கிடைத்த இந்த புஷ்பம் அவர் பூஜையில் கொண்டு போய் வச்சாங்க நிறையா பேர். இப்படி நடந்தது. இப்படி நடக்கும் பொழுது பகத்சிங், இதை என்ன சொன்னேன், 1964 உஜ்ஜைனில் நடந்தது சொன்னேன். பெரிய அந்த காலத்து நகரம், காளிதாசர் தொடர்புடைய நகரம் உஜ்ஜைன், மத்திய பிரதேசத்தில், இன்றைய மத்திய பிரதேசத்தில் இருக்கிறது. அந்த தாய் சென்னைக்கு வந்தாள். யார் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பகத்சிங்கினுடைய தாய் வித்யாவதி தேவி சென்னைக்கு வந்தார். அவர் எப்படி சென்னைக்கு வந்தார் அப்படின்னு கேட்டால், இது வந்த ஆண்டு என்ன அப்படின்னு கேட்டால் 1970ஆம் ஆண்டு. எனக்கு அப்போது 15 வயசு. அப்போது 70ஆம் ஆண்டு சென்னைக்கு வந்தார் பகத்சிங்கினுடைய தாய் வித்யாவதி தேவி. ஏன் வந்தார் என்று சொன்னால், அப்பொழுது பெங்களூரிலே சாவர்கர் குறித்து ஒருவர் ஒரு நூல் எழுதியிருந்தார் கன்னட மொழியிலே. எப்படி அவங்களோ லாகூர், இன்றைக்கு இருக்கிற பாகிஸ்தானில் பிறந்தவங்க, அவங்க வந்து ஹிந்தியில் புஸ்தகத்தை வெளியிட்டாங்க. அது பிறகு கன்னடத்திலே பெங்களூரிலே அது வந்து அக்னி அப்படி வரும். அது வந்து என்னென்னா இந்த ஹோமத்துக்கு ஆகுதி கொடுப்பது போல் தன்னுடைய உயிரை கொடுத்தவன், இந்த தேச விடுதலை போராட்ட தீ, அதற்கு தன்னுடைய உயிரையே ஆகுதியாக கொடுத்தவன் பகத்சிங் இல்லையா? அவர் அதை எழுதினது எப்படின்னா, இன்னொரு பெரிய மாபெரும் வீரர் சாவர்கர் வாழ்க்கை வரலாறை அவருக்கும் சில பேர் இப்படி இப்படி மாற்றி மாற்றி சொல்லுவாங்க இல்லையா சாவர்கருடைய வாழ்க்கை வரலாறை. அப்படி இல்லாமல் பகத்சிங் சாவர்கரை படித்தார். பகத்சிங்கினுடைய தாய் அந்த சாவர்கருடைய நூல் வெளியீட்டிற்கு பெங்களூருக்கு அவர் 1970ஆம் ஆண்டு வந்தார். அந்த 70ல் அவங்க நேரடியாக பெங்களூருக்கு போகிறதுக்கு பெரிய வசதி இல்லை போல் இருக்கு. சென்னையில் வந்து சென்னையில் இறங்கி சென்னையிலேருந்து பெங்களூர் போனாங்க. அப்பொழுது சென்னையில் அவர் இருக்கும் பொழுது ஒரு அமைப்பு, ஒரு ABVPங்கிற அமைப்பு, அது எப்படியோ தெரிந்து கொண்டது, பகத்சிங்கினுடைய தாய் சென்னையில் இருக்கிறார் என்று அது தெரிந்து கொண்டது. உடனே பகத்சிங்கினுடைய தாயை வந்து பார்த்து, அப்பொழுது உங்களுக்கு பாந்தியன் சாலைன்னு எக்மோரில் இருக்குது, அங்கே சிந்து பவன், அதாவது சிந்திகள், சிந்திகள்லாம் சிந்து நதிங்க, சிந்து நதியின் மிசையில்னு பாடுறோம்ல, சிந்திஸ் அப்படின்னு இருக்கிறவங்க அவங்கெல்லாம் இந்த தேசம் வந்து பிரிவினை வந்தபோது அவர்கள் அங்கிருந்து பஞ்சாபிலிருந்து இங்கே வந்தவர்கள். இங்கே கூட சென்னையில் நிறையா சிந்திஸ் இருக்காங்க. பாந்தியன் சாலையில் சிந்து பவனம் அப்படிங்கிற அவங்களுடைய தொடர்புடைய நிகழ்ச்சிகள்லாம் நடத்தி கொள்வதற்கு ஒரு கட்டடம் இருக்கிறது, இடம் இருக்கிறது. அந்த இடத்திலே ஒரு அரங்கத்தை பிடித்து பகத்சிங்கினுடைய தாயை சென்னை நகர மக்கள் வணங்குவதற்கு ஏதுவாக வணங்கினார்கள். இப்படி அவர்கள் ஒரு எளிமையான நிகழ்ச்சி. அவ்வளோ நான் நினைக்கிறேன், அவங்க வந்து ஒரு பெரிய பாய் மாதிரி போட்டு கீழே உக்காந்துக்கிட்டு அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்குற ஒரு அவங்களுடைய தாயை வந்து மரியாதை செய்து அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை மொழிபெயர்த்து தெரிந்து கொள்வதற்கான நிகழ்ச்சி அது. அந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது 1970. அந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கும் பொழுது இடையிலே திடீரென்று அவர்கள் திரும்புகிறார்கள். எல்லாரும் ஒரு பக்கமாக திரும்புகிறாங்க அந்த கதவை பார்த்து. என்னன்னு பார்த்தா சிவாஜி கணேசன் அங்கு நின்று கொண்டிருக்கிறார். சிவாஜி கணேசனுக்கு இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது, சிவாஜி அவர்களிடம் தெரிவிக்க வேண்டும் என்று யாரும் அவருக்கு ஒரு இதெல்லாம் கொடுக்கல, இன்விடேஷன்லாம் கொடுக்கல. அவர் எப்படியோ தெரிந்து கொண்டு விட்டார், பகத்சிங்கினுடைய தாய் சென்னையில் இருக்கிறார், அவருக்காக ஒரு நிகழ்ச்சி இங்கே சென்னையிலே நடந்து கொண்டிருக்கிறது என்று தெரிந்து கொண்டு விட்டதன் காரணமாக சிவாஜி அவர்கள் அங்கே தானாக எந்த விதமான இன்விடேஷனும் இல்லாமல் அவர் என்ன, அவர் அப்போது எவ்வளவு பெரிய நட்சத்திரம், அவர் அங்கே நின்று கொண்டிருந்தார். அவரை பார்த்து இவர்களெல்லாம் ஆச்சரியப்பட்டு விட்டார்கள். அவர் கிடுகிடுகிடுக்குன்னு வந்து முதல் வரிசையில் உட்கார்ந்து அவரும் அந்த தாய் பேசுவதை கேட்க தொடங்கிவிட்டார்.
என்ன தேசபக்தி, என்ன பணிவு, என்ன உணர்ச்சி! அப்படி கேட்கின்ற பொழுது இவர்களெல்லாம் பார்த்த பிறகு சிவாஜி கணேசன் அவர்கள் வந்திருக்கிறார்கள், முதல் வரிசையிலே கீழே அமர்ந்திருக்கிறார்கள் என்பதை பார்த்து அவருக்கு வந்து ஒரு சரியான ஒரு நாற்காலி போட்டு கௌரவமாக அவர் அங்கே உட்காத்தி வச்சு அவர் அங்கே பேசிவிட்டு சென்றார். அது மட்டுமா, அவர் பெங்களூர் சென்று பெங்களூரிலே அந்த சாவர்கர் நூல் வெளியீட்டு விழாவிலே கலந்து கொண்டு திரும்பி வருகிற பொழுது அவர் சென்னைக்கு தான் வந்தார். அப்போது திரும்பி அவர் சென்னைக்கு வருகின்ற அந்த காலகட்டத்தை தெரிந்து கொண்டு அவருக்காக சென்னையிலே ஒரு நிகழ்ச்சி நடத்தி நம்முடைய சிவாஜி கணேசன் அவர்கள் பகத்சிங்கினுடைய தாய்க்கு தன்னுடைய வணக்கத்தை தெரிவித்து கொண்டார். அப்படின்னா பாருங்கள், எவ்வளவு பெரிய உணர்ச்சி சிவாஜி கணேசன். இப்படிப்பட்ட ஒரு நடிகரை நடிகர் திலகமாக பெற்றதற்கு ஒரு தமிழ்நாடு எப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் செய்திருக்கிறது என்று நினைக்கக்கூடிய அளவிலே இருக்கிறது சிவாஜி அவர்களுடைய அந்த தேசப்பற்று. சிவாஜியுடைய நடிப்பு பற்று எல்லாருக்கும் தெரியும். அவர் 7 வயசில் தொடங்கி கடைசி வரைக்கும் நடித்து கொண்டிருந்தார். அவருடைய தாய் நாட்டு பற்று எப்படி இருந்தது? பிறவியிலிருந்தே தொடங்கி அது கடைசி வரைக்கும் இருந்த ஒரு தேசப்பற்று. அத்தகைய தேசப்பற்றுக்கு ஒரு முன் உதாரணமாக நாம் அவர்கள் நடிகர் திலகத்தை கொண்டு நாமும் தேசப்பற்றாளர்களாக விரும்புவோமாக என்பதே என்னுடைய விருப்பம். வணக்கம்.